ஆதிரை தான் எங்கிட்ட கிஸ் கேட்டா, இது லவ் தான ஜெஸி என போட்டு உடைத்த எஃப்ஜே, மத்தியஸ்தம் செய்யும் அரோரா. Bigg Boss Tamil season nine இந்த வாரத்தோடு சேர்த்து பத்தாவது வாரம் ஒளிபரப்பாகி கொண்டுள்ளது. இந்த சீசனில் பிக் பாஸ் தரப்பில் ரசிகர்களுக்கு பல அதிரடி சர்ப்ரைஸுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இரண்டு வாரங்களுக்கு முன்னர் வீட்டிற்குள் போட்டியாளராக களமிறக்கப்பட்ட ஆதிரை இந்த சீசனில் மூன்றாவது வாரத்திலேயே எலிமினேட் ஆனவர். இப்படி இருக்கும்போது இந்த சீசனில் மீண்டும் அவர் போட்டியாளராக களமிறங்கியுள்ளார். அவர் வெளியேறியதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டது. அதில் ஒரு காரணம் எஃப்ஜே உடனான நெருங்கிய பழக்கம் என்றும் ரசிகர்களால் கூறப்பட்டது. இந்த நிலையில் ஆதிரை மீண்டும் வீட்டிற்குள் வந்ததும் எஃப்ஜே கொஞ்சம் அரண்டு போய்விட்டார். அது அவரது முகத்தில் நன்றாகவே தெரிந்தது. ஆதிரை உள்ளே வந்ததில் இருந்து மூன்று பேர் மீது தொடர்ந்து அட்டாக் மோடில் உள்ளார். அதில் முதலாவது நபர் எஃப்ஜே. அதற்கு காரணம் ஆதிரை வீட்டிற்குள் இருந்த மூன்று வாரத்தில் எஃப்ஜே உடன் நெருங்கி பழகினார். அப்போது மற்ற போட்டியாளர்கள் சிலரிடம் ஆதிரை தன்னிடம் நெருங்கி பழகுகிறார், ஆதிரை என்னை காதலிக்கிறார் என்றெல்லாம் கூறியுள்ளார். இதை மூன்றாவது வாரத்தில் வெளிவந்த ஆதிரை எல்லா எபிசோடுகளையும் பார்த்து அதிர்ச்சியாகியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் போட்டியாளராக களமிறங்கியுள்ள ஆதிரை, நீ என்னை மிஸ்யூஸ் செய்து விட்டாய், உன்னை சும்மா விடமாட்டேன் என்று முடிவெடுத்து எஃப்ஜேவை தொடர்ந்து அட்டாக் செய்து வருகிறார். இப்படி இருக்கும்போது ஆதிரை மற்றும் எஃப்ஜே இணைந்து தங்களுக்கு இடையிலான பிரச்சனையை பேசுகிறார்கள். இதில் மத்தியஸ்தம் செய்து வருகிறார் ஆதிரை.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.